வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான பீட்ரூட் வடை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். காய்கறி சாப்பிடாத பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நான் சொல்லியிருக்க மெத்தடில் செஞ்சு பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஸோ வாங்க இந்த அருமையான பீட்ரூட் வடை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸாக ஒரு பீட்ரூட்டு தோலை நான் சீவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு இருக்கும். இது வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அதாவது ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் திரி திரியாக இருக்கிற மாதிரி அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். நான் வந்து இன்றைக்கி வெறும் கடலைப்பருப்பு மட்டும்தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதில் வந்து பாதிக்கு பாதி துவரம்பருப்பும் கடலைப்பருப்பும் சேர்த்து கூட எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. ஊறினதுக்கப்புறம் தண்ணியை வடிய விட்டு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி வந்து சுத்தமாக இருக்கக்கூடாது. அப்போ தான் பருப்பு கரைக்கும் போது, நம்ம வடைக்கு அரைக்கும் போது நல்லா கெட்டியாக வரும். இப்போ இதையும் நல்லா அரைச்சிட்டு வந்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இது வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம இதில் வந்து வெங்காயம், இன்னும் கொஞ்சம் பச்சரிசியெல்லாம் சேர்க்குவோம். அப்போ வந்து உங்களுக்கு நல்லா கரெக்டாக வந்துடும். ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம பொடிச்சதை இப்போ அரைச்சதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பொடியாக நறுக்குன்னு பச்சை மிளகா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பொடியாக நறுக்குன்னா வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குன்னா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பருப்பு ஊற வைக்கும்போது கொஞ்சம் எடுத்துருந்தேன், ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு கையில் வந்து எடுத்து பார்த்துக்கோங்க. பார்த்து வடை தட்டுற அளவுக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா கரெக்டாக இறுக்கமாக வந்துடும். ஸோ இந்த அளவுக்கு, எந்த அளவுக்கு நீங்கள் வந்து மெல்லிசாக தட்டுறீங்களோ அந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சைட்லலாம் வெடிப்பு வரக்கூடாது, கரெக்டாக இந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், எல்லாத்தையுமே நான் உருட்டி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த மாதிரி உருட்டி எடுத்து வச்சுட்டோம்னா டக்கு டக்குன்னு எண்ணெயில் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், வடை எல்லாமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அந்த பபுள்ஸ்லாம் வந்து நல்லா அடங்கிருச்சு பாருங்கள். மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா இது கலர் வந்து ப்ரௌன் கலரில் இருக்கனால ரொம்ப கருகிருச்சுனாலும் தெரியாது. நல்லா மொறு மொறுன்னு பீட்ரூட் வடை ரெடி ஆயிடுச்சு. ஸோ நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் பெருசாக போட்டிருக்கேன். இதை விட சின்னதாக போடுறதுனாலும் போட்டுக்கலாம். சின்னதாக போட்டிங்கன்னா டேஸ்ட் இன்னும் நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இதே மாதிரி மற்றது எல்லாத்தையும் போட்டுட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அருமையான பீட்ரூட் வடை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வரும். சாம்பார் சாதம், ரச சாதத்துக்குலாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். காலைல ஸ்கூலுக்கு வந்து பிள்ளைகளுக்கு இது மாதிரி கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் பீட்ரூட்டையும் கடலைப்பருப்பையும் நல்லா மிக்சியில் அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாள் காலையில் வெங்காயம், கொத்தமல்லி எல்லாமே போட்டு பிசைஞ்சு சுட்டு கொடுத்தோம்னா நல்லா ஈஸியாகவும் இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.